ஆகஸ்ட் மாதத்தி 1ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. அப்பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் 23. திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு எங்கள் ஆயரும் எங்கள் ஆத்துமநேசரும் எங்கள் ஆன்ம மணவாளனுமாயிருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து மகிழ்கிறோம். தாவீது ராஜாவோடு இணைந்து எங்கள் ஆயரும் எங்கள் மீட்பருமாய் இருக்கிறவர் நீர் எங்களோடு கூட இருக்க எங்களுக்கு எதுவும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது ஒவ்வொரு நாளும் எங்களை இளைப்பாறச் செய்வதனால், அமைதியான நீர்நிலைகளுக்கு எங்களை அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் தருவதனால் நாங்கள் எதுவுமே குறைபடுவதில்லை. நிறைவான ஆசீர்வாதத்தால் எங்களை மகிழ்ந்து கலிகூற பண்ணுகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி பரிசுத்தர், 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 தூயவர், துதிக்கு பாத்திரர், துதிகளின் மத்தியில் நீர் அசைவாடுகிறவர் என்று சொல்லி உம்முடைய உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் செய்து வரும் நன்மைகள் ஏராளம் ஏராளம். அப்பா அவற்றை எண்ணி பார்க்க எங்களால் ஒரு நாளும் முடியாத ஆண்டவரே. அவற்றை நாங்கள் எண்ண தொடங்கினால் அப்பா கடற்பரப்பில் இருக்கிற மணல் துகள்களை காட்டிலும், விண்ணில் இருக்கிற அப்பா வானில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் அவை மேலானவை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர் என்றும், நீர் ஆராதனைக்குரியவர் என்றும், நீர் நன்மைத்தனத்துக்குரியவர் என்றும் சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் எங்களை பாதுகாக்கும் விதம், நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல் எங்களை தூக்கி சுமக்கிற விதத்தை நாங்கள் நினைவு கூறும் பொழுது, இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும், இப்படியாய் நாங்கள் இப்படியாய் நாங்கள் அரவணைக்கப்படுவதற்கும் நாங்கள் எம்மாத்திரம், நாங்கள் யார்? ஆம் ஆண்டவரே, உம்முடைய பேரன்பும் உம்முடைய பேரிரக்கமும் ஒவ்வொரு நாளும் எங்களை புடை சூழ்ந்து எங்களை பாதுகாக்கிறது. எல்லா விதமான நெருக்கடிகள், எல்லா விதமான இன்னல்கள், இடையூறுகள், எல்லா விதமான ஏமாற்றங்கள், தோல்விகள், நிந்தை, அவமானங்கள், சொல்ல முடியாத சூழ்நிலைகள், எல்லா விதமான அப்பா சொல்ல முடியாத போராட்டங்கள் யாவற்றிலிருந்தும் நீரே எங்களுக்கு விடுதலை தருகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நீர் பரிசுத்தர், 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 எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா துதிக்கும் உரியவர் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம்.
அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் செய்கிற நன்மைகளை நாங்கள் நினைவு கூர்ந்து பார்க்கும் பொழுது அப்பா, நாங்கள் எவ்வாறு உம்மால் அன்பு செய்யப்படுகிறோம் என்பதை நாங்கள் நினைவு கூர்ந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நீர் செய்திருக்கிற நன்மைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் எண்ணி பார்க்கும் பொழுது அப்பா, நாங்கள் எதிலுமே குறைபடவில்லை. சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் உடைய பிரசன்னம் எங்களோடு கூட நடந்து சென்றிருக்கிறது. பாதைகளை எங்களுக்கு முன்பதாக சென்று நீர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறீர். கரடு முரடானவைகளை சமதளமாக்கி இருக்கின்றீர். எதை குறித்து நாங்கள் கலங்கினோமோ, எதை குறித்து நாங்கள் பயந்து நடுங்கினோமோ, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய வல்லமையுள்ள கரம், உம்முடைய நீதியின் வலது கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை தாங்கி பிடித்து எங்களை தப்புவித்து எங்களை வழிநடத்தி இருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்துதி பாடி நாங்கள் மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நேரத்திலும் கூட இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அவர்கள் அனுபவித்திருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எதிரிகளின் கண் முன்னே எங்களுக்கு ஒரு விருந்தினை தருகிற நல்ல ஆயர் நீர். நல்ல ஆயர் என்பவர் ஆடுகளை நல்ல முறையில் மேய்க்க வேண்டும். ஆடுகளை மேய்ந்து கொள்பவர்களுக்கு பெயர் ஆயர் இல்லை. இஸ்ராயேலில் ஆயர்களாக இருந்த பலர் மக்களை நல்ல முறையில் பேணி காக்காமல் தங்களை பேணி காத்துக் கொள்வதை இதோ இன்றைய எசேக்கியேல் புத்தகத்திலிருந்து வாசிக்கிறதில் நாங்கள் பார்க்கிறோம். அதை விடவும் அவர்கள் நலிந்தவற்றை திடப்படுத்தாமல், பிணியுற்றவற்றை நலமாக்காமல், காணாமல் போனவற்றை தேடாமல் இருந்தார்கள். இதனால் இறைவாக்கினர் எசேக்கியேல் வாயிலாக இதோ நீர் இறைவாக்கு உரைக்கின்றீர், நானே என் மந்தையை தேடிச் சென்று காப்பேன் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, அதற்கு அடையாளமாக தான் இன்றைய நற்செய்தியில் இதோ நீ சொல்லும் திராட்சை தோட்ட வேலையாள்களின் உவமை. இஸ்ராயலில் அறுவடை காலத்தில் மழை வந்து எல்லாவற்றையும் பாழாக்கிவிடக்கூடாது என்பதற்கு எவ்வளவு வேலையாள்களை வேலைக்கு அமர்த்த முடியுமோ அவ்வளவு வேலையாட்களை நீ வேலைக்கு அமர்த்தி திராட்சை தோட்ட உரிமையாளர்கள் அறுவடை செய்வார்கள். இந்த வாழ்வியல் உண்மை எடுத்துக்கொண்டு அப்பா நீ திராட்சை தோட்ட வேலையாட்கள் உவமையை சொல்கின்றேன். காலை 6 மணிக்கு வேலைக்கு வருபவர்களிடம் ஒரு தெனாரியம் கூலி என்று பேசும் திராட்சை தோட்ட உரிமையாளர் 9 மணிக்கு வருபவர்களிடமும் நேர்மையான கூலியை கொடுப்பேன் என்கிறார். நண்பகல் 12 மணிக்கும் மாலை 5 மணிக்கும் வருபவர்களிடமும் கூலியை பற்றி அவர் எதையும் பேசவில்லை. இவ்வாறு வேலையாட்களை வேலைக்கு அமர்த்தியவர் மாலை 6 மணிக்கு தனது மேற்பார்வையாளரை அழைத்து கூலி கொடுக்கிறார். இதில் நாங்கள் கவனிக்க வேண்டியது, முதலில் வேலைக்கு வந்தவர்களுக்கு முதலிலேயே கூலி கொடுத்திருந்தால் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்காது. ஆனால் கடைசியில் வந்தவர்களுக்கு முதலில் கூலி கொடுக்கப்படுகிறது, அதுவும் ஒரு தெனாரியம். இதனால் முதலில் வேலைக்கு வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அது கிடைக்காத பொழுது அவர்கள் திராட்சை தொட்டி உரிமையாளரோடு வாக்குவாதம் செய்கிறதை பார்க்கிறோம். ஆமாண்டவரே, நான் விரும்பியபடி கூலி கொடுப்பது என் விருப்பம், நான் நல்லவனாயிருப்பதில் உமக்கு பொறாமையா என்று சொல்லி அந்த திராட்சை தோட்ட உரிமையாளர் சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். முதலில் வந்தவர்களுக்கு அநீதி இழைக்கப்படவில்லை, அவர்களுக்கு பேசியது போன்றுதான் கூலி கொடுக்கப்படுகிறது. ஆனால் கடைசியில் வந்தவர்களுக்கும் ஒரு தெனாரியம் கொடுக்கப்படுகின்றது. ஒருவேளை திராட்சை தோட்ட உரிமையாளர் கடைசியில் வந்தவர்களுக்கு ஒரு தெனாரியத்திற்கும் குறைவாக கொடுத்திருந்தால் அவர்களின் வருமானத்தை நம்பி வாழும் அவர்களுடைய குடும்பம் மிகவும் துன்பப்படும் என்பதாலேயே திராட்சை தோட்ட உரிமையாளர் அவ்வாறு செய்கிறார்.
ஆமாண்டவரே, நீர் இந்த உவமையின் வழியாக நீர் இரக்கமும் நீதியும் வறியவர்களுக்கு இரக்கமும் நீதியும் உரியவர்களுக்கு மிகுதியாக கிடைக்கிறது. அத்தகைய இரக்கமும் நீதியும் அநீதி அல்ல, அது சமநீதி என்ற உண்மை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். இஸ்ராயேலில் இருந்த ஆயர்கள் வறியவர்களை தேடிச் சென்று பேணி காக்காத போது நீரோ வறியவரை தேடி சென்று அவர்களை காக்கின்றீர். அப்படியாக நீர் ஒரு நல்ல ஆயனாக, இதோ நல்ல ஆயனுக்காக தன் உயிரையும் கொடுக்கிற ஒரு ஆயனாக, ஆடுகளுக்காக எல்லாவற்றையும் இழந்த ஒரு ஆயராக உம்மை நிரூபித்து காட்டுகின்றீர். ஆமாண்டவரே, ஒன்றுமில்லாதவர்களை நீர் தேடி வந்தீர். பாவத்தோடு பலவீனத்தோடு குற்றம் குறைகளோடு அழிந்து போகிற ஆத்துமாக்கள் மீட்படைய இதோ விண்ணக மகிமையை துறந்து இந்த மண்ணகத்திற்கு வந்தீர். ஒருவரும் நித்திய நரகத்திற்கு தள்ளப்பட்டு விடாதபடிக்கு, எல்லாரும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஒவ்வொருவர் மீது உம்முடைய இரக்க அன்பினாலும் அன்பினாலும் அப்பா நீர் இரக்கப்பட்டு அன்பு கொண்டு இதோ இந்த உலகத்திற்கு இறங்கி வந்தீர். எங்கள் நினைவு கூர்ந்தபடியினால், எங்களுடைய அப்பா ஆத்துமாவை நீர் நினைவு கூர்ந்தபடியினால் அப்பா உம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட எங்களை நீர் பரிசுத்தமாய் பாதுகாக்க பரலோகத்திற்கு அழைத்து செல்ல உம்முடைய இறுதி துளி ரத்தத்தையும் நீர் சிந்தினீர். ஆமாண்டவரே, நல்ல ஆயர்களை தலைவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நாங்களும் நல்ல ஆயர்களாக தலைவர்களாக மாற இன்றைய நாள் அழைப்பு விடுக்கிறீர். அப்பா, இன்றைய நாளிலும் கூட எங்களுடைய திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள் அப்பா இன்னும் பல்வேறு நிலையிலிருந்து உம்முடைய பணியை ஆற்றி கொண்டிருக்கிற எல்லா பொதுநிலையினர்கள், எங்கள் நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் நாட்டு தலைவர்கள், குடும்பத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற குடும்பத்திற்கு ஆயர்களாக இருந்து குடும்பத்தை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிற தந்தை தாய்கள் அப்பா பெற்றோர்கள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு நிலையில் ஆயர் என்ற நிலையில் இதோ ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்க மேய்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து, எங்களுடைய கடமைகளை உணர்ந்து, நல்ல ஆயனாம் உம்மை எங்களுடைய கண்முன் கொண்டு வறியவர்களை நாடி தேடிச் செல்ல, ஒடுக்கப்பட்டோர்களுக்கு உரிமை வாழ்வு கொடுக்க, சம நீதி சமத்துவம் எங்களுடைய சமுதாயத்தை நிலைவிட நாங்கள் முழுமனதோடு போராடி, முழுமனதோடு திருச்சபையினுடைய கட்டளைகளை கடைபிடித்து, முழுமனதோடு இறையாட்சியின் மதிப்பீடுகளை மண்ணில் விதைத்து அப்பா உமக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஒளிகளாக அப்பா எங்களையே உருக்கி உமக்கு கனி தருகிறவர்களாக, ஒளி வீசுகிறவர்களாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பேற்பட்ட ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு, சாட்சி மிகுந்த வாழ்க்கைக்கு அப்பா ஒரு நல்ல ஆயனை போல உம்மை கண்முன் கொண்டு அப்பா எங்களிடம் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற பணிகளை அப்பா கண்ணியத்தோடு கடமை உணர்வோடு பொறுப்புணர்வோடு செயலாற்றி அப்பா உம்முடைய திருவுளத்தை நாங்கள் நிறைவேற்றி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக ஒப்பு கொடுக்கிறோம். சமுதாயத்தில் எப்பக்கமும் நடந்து கொண்டிருக்கிற அநீதிகள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், இறை வார்த்தைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற எல்லா சாத்தான் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றையும் நீர் வேறறுக்கும்படி உம்முடைய விலையேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள தூய திருரத்தம் ஒவ்வொரு மகன் மீது மகள் மீது ஊற்றப்படும்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் தொடர்ந்து எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தட்டும். எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் இருந்து எங்களை நீர் தாங்கி தப்புவித்து எங்களை வழிநடத்துவீராக. இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளில் அப்பா இந்த பேர்பட்ட வாழ்க்கை நான் வாழ்ந்துதான் ஆக வேண்டுமா, நான் வாழ்வதை விட சாவதே மேல் என்று சொல்லி தற்கொலை எண்ணத்தோடு பல்வேறு போராட்டங்களை சந்திக்க முடியாமல், தோல்விகளை எதிர்கொள்ள முடியாமல், சவால்களை சந்திக்க மனதில் தைரியம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பயத்தின் மத்தியில், கலக்கத்தின் மத்தியில், கவலையின் மத்தியில், நிந்தை அவமானங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை ஒரு விசை கண்ணோக்கி பாரும். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உடனீரும். வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற வியாதியஸ்தர்களுக்கு, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறவர்களுக்கு தெய்வீக மருத்துவராயிருந்து உம்முடைய பிரசன்னத்தினால் நிறைவு தாரும். உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமை மிகுந்த கரத்தை தொட்டு ஆசீர்வதியும், சுகத்தையும் பலனையும் கட்டளையிடும். நீர் ஒரு வார்த்தை சொல்ல எல்லாம் ஆகும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். சித்தமுண்டு நான் விரும்புகிறேன் சுகமாக என்று சொல்லி தொழுநோயாளரை தொட்டு சுகப்படுத்தியது போல அப்பா உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப உம்முடைய பிள்ளைகளை தொட்டு நீர் சுகப்படுத்தி பலனையும் ஆற்றலையும் கட்டளையிடுவீராக. இன்னுமாய் கூட எங்களிடம் உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் செபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், மரணத்தின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.